Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு பார்க்க போகிறது அமெரிக்காவில் எப்படி Car Wash பண்ணுறோம்னு சொல்லி. இங்கே வந்து நாம் காரை விட்டு இறங்க மாட்டோம். காருக்குள்ளே இருந்துட்டு எப்படி நாம் காரை வாஷ் பண்ணுறோம்னு சொல்லி தான் பார்க்குறோம். ஃபஸ்ட்டாக நம்ம வந்து இங்கே ஹெவி வாஷாக இல்லை நார்மல் வாஷான்னு சொல்லி அதுக்கு காசை பே பண்ணி டிக்கெட் எடுத்துட்டோம்னு சொன்னால் அவங்க சொல்கிற சின்ன சின்ன இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணினோம்னு சொன்னால் ஓகே. அதுக்கு ஃபஸ்ட்டாக நம்மளோட கார் கண்ணாடி மூடி இருக்கணும். அடுத்தது அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி போர்டில் அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன் போய்க்கொண்டிருக்கு, அதை ஃபாலோ பண்ணணும். சில இடங்களில் பார்க்கிங்கில் போடுங்கன்னு சொல்லுவாங்க, சில இடங்களில் நியூட்ரலில் இருந்தால் சரி. இங்கே வந்து நாங்கள் ஜஸ்ட் நியூட்ரலில் தான் விட்டுருக்கோம். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண அந்த கார் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகிட்டு போகிறத பார்ப்பீங்க. இங்கே ஃபஸ்ட்டாகவே தண்ணி போட்டு அதுக்கு பிறகு அதுக்குரிய சோப் போட்டு பிறகு அது ப்ரஷ் பண்ணி பிறகு கடைசியில் என்ன செய்யுது, வேக்யூம் பிடிச்சி நம்மளுக்கு தரும். அதாவது அந்த வேக்யூம் பிடிக்கிறதுக்குரிய ரீசன் என்னன்னு சொன்னால் காரில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வெளியேற்றுறது தான் அதில் ரீசன். அதுக்கு மிச்சமாக உங்களுக்கு டீட்டெயில்டாக நீங்கள் காரை துடைக்கணும்னு சொன்னால் நம்ம மைக்ரோ ஃபேப்ரிக்கை யூஸ் பண்ணி நம்மளுக்கு காரை டீட்டெயில்டாக துடைச்சி கொள்ளலாம். இங்கே இந்த Car Wash சிட்டிக்கு சிட்டி இருக்கிறதுக்குரிய ரீசன் என்னன்னு சொன்னால் மோஸ்ட்லி இங்கே எல்லாருமே அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கிறது. அப்போ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறார்களுக்கு காரை கழுவுறதுக்கான வசதிகள் குறைவு. அப்போ அந்த வசதிகளை ஏற்படுத்துறதுக்காக Car Wash வந்து சிட்டிக்கு சிட்டி 4-5 கடைகள்னு சொல்லி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது நம்மளோட ஊரில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்குமென்னு சொல்லி நான் யோசிக்கிறேன். அதால் உங்களுக்கு இந்த வீடியோவை உங்களோட ஷேர் பண்ணுறேன். நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.